ராசிக்கான குருபேச்சு பலன் மற்றும் பரிகாரங்கள். மே மாதம், அதாவது அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பதினஞ்சாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணிக்கு குருபெயர்ச்சி நடைபெறும். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி வந்து மிதுனத்தில் இருந்து பார் மூன்று பார்வைகளாலும் மற்றும் அதாவது குருவின் மூன்றாம் மூன்று பார்வைகளாலும் மற்றும் உங்க இருக்கும் இடத்தினாலும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எப்படியான பலன் என்பதை பார்க்கலாம். மேசம் தொடக்கம் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் போட்டுக்கொண்டு வருகின்றேன். இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து குரு பகவான் ஆனவர் விருச்சிக ராசியில் இந்த பேச்சியின் போது உங்களுக்கு எட்டாவது வீட்டில் நுழைவார். எட்டாம் வீட்டில் குரு பகவான் பேச்சு எடுத்து இருக்க போன்ற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பேச்சியின் போது உங்கள் எட்டாவது வீட்டில் நுழைவார். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாதகமானதாக கருத முடியாது, சாதகமான பலனை தராது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. எனவே நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். பணியிடத்தில் சில தடைகள் சந்திக்க வேண்டியிருக்கும், பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்கள் மேலாளரிடமிருந்து மற்றும் பணி சுமைகள் அதிகரிக்கும். நீங்கள் மத நடவடிக்கைகளில் நன்றாக உணர்ந்தாலும் நல்ல ஆன்மீக அனுபவங்களை பெற்றிருந்தாலும் பணம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். செலவுகள் அதிகரிக்கும், நிதி இழப்பு ஏற்படலாம், உடல்நலக் குறைவு உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, குரு பகவான் உங்கள் பன்னிரெண்டாம் வீடு, இரண்டாம் வீடு மற்றும் நான்காம் வீடு ஆகியவற்றின் மீது முழு பார்வையை செலுத்துவதால் உங்கள் மாமியார் வீட்டில் சில நல்ல செய்திகளை கேட்கலாம். உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு உண்டு. சில சமயம் திடீரென்று பணம் பெறலாம். இது தவிர குடும்பத்தில் மாமியார்களின் குறுக்கீடுகள் அதிகரிக்கலாம். அக்டோபர் குரு ஒன்பதாம் வீட்டில் பேச்சிப்பது அனைத்து பணிகளிலும் வெற்றியை தரும், அதிர்ஷ்ட வலுவாக இருக்கும் மற்றும் உங்கள் வெற்றியை அடைவீர்கள். அக்டோபர் மாதத்தில் இருந்து வெற்றி கிடைக்கும். வேலையில் மாற்றம் ஏற்பட்டு நல்ல பதவிகள் உயர்வுடன் வேறு வேலை கிடைக்கலாம் விருச்சிக ராசி என்பர்களே. அதன் வக்ர நிலையில் குரு மீண்டும் டிசம்பர் எட்டாவது வீட்டிற்கு நுழைவார். தற்போது பணம் மற்றும் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். பண இழப்புகள் பிரச்சனைகளை மீண்டும் சந்திக்க நேரிடும். அக்டோபர் தொடக்கம் டிசம்பர் வரைக்கும், அக்டோபர் நவம்பர் ரெண்டு மாதங்களை உங்களுக்கு நல்ல பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். டிசம்பரில் இருந்து மீண்டும் குருபெயர்ச்சி நடைபெறும் வரைக்கும் உங்களுக்கு ஏற்றிறக்கமான கூடுதலாக பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும் குருபெயர்ச்சி பலன். மற்றும் சனி பெயர்ச்சி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதால உங்களுக்கு பிரச்சனை தான். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நடைபெறும், அதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. தனியாக போட்டிருக்கிறேன்.
அதாவது வசிரஜி கைரே கைரேகம் ஜோதிடம் சேனல் என்ற மற்ற சேனல், அதில் தனித்தனியாக போட்டுக்கிறேன். இதில் ஆறு ஆறு ராசியாக சனி பெயர்ச்சி பலன் போட்டுக்கிறேன். இது Vasiragi Astrology YouTube channel. உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன் இது Vasiragi Astrology YouTube channel இந்த வீடியோக்கில் இருக்கிற இந்த வீடியோவில் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் பிள்ளைகளை ஆல் கிளிக் பண்ணுவார்கள். நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயப்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஒற்று ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அதாவது அந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் இலவசமாக பரிகாரம் சம்பந்தமாக ஜாதகம் சம்பந்தமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வசிரஜி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலில் நீங்கள் பிளேலிஸ்டில் முழு வீடியோ நாங்கள் போட்ட வீடியோ அனைத்தும் கிரியேட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து ஜாதகம் சம்பந்தமாக கைரேக ஜாதகம் சம்பந்தமாக அறிந்து கொள்ளலாம். கைரேக சம்பந்தம் அறிந்து கொள்ளலாம். இந்த மற்ற சேனலாக வசிரஜி கைரேகம் ஜோதிடம் சேனலில் அறிந்து கொள்ளலாம். இதில் ஜாதகம் சம்பந்தமாக அனைத்து விதமான தோஷங்கள் யோகங்கள் வசிரஜி அஸ்ட்ராலஜி இந்த யூடியூப் சேனலில் வசிரஜி அஸ்ட்ராலஜி சேனலில் அறிஞ்சு கொள்ளலாம். யோகங்கள் அதாவது லக்கினத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்குமான ஒவ்வொரு இடங்களிலும் இருக்கும் கிரகங்களின் ஒவ்வொரு கிரகங்களின் பலன்கள் மற்றும் இந்த ராசி வாழ்க்கை ரகசியம், லக்கினங்களின் வாழ்க்கை ரகசியம், மாதராசி பலன்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் சனி பெயர்ச்சி பலன், குருபெயர்ச்சி பலன் மற்றும் உங்களுக்கான நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம். அது முக்கியமாக பார்க்கணும். ஏனென்றால் நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியங்கள்ல உங்களின் குணம், திருமணம், குடும்பம் போன்றவற்றை, தொழில் போன்றவற்றை விரிவாக தனியாக போட்ட போதாண்டு நீங்கள் பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து மட்டுமில்லாமல் நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரை மந்திரம், அது மட்டும் இல்லாமல் வழிபட வேண்டிய கடவுள், நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலன். உங்களுக்கு ஜோதிசை இருந்து விட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. திசை இருக்கும் வீட்டதிபதியாதும் நல்ல இடத்தில் இருக்க வேண்டும், எந்த இடத்தில் இருக்கணும் என்றதெல்லாம் நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தால் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக தொடர்ந்து பார்க்கலாம். மற்றபடி நட்சத்திரத்தை வச்சும் நான் புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு புத்தாண்டு பலன் சொல்லியிருக்கிறேன். அது இதுல ஓடையில இது வாசிராஜ் அஸ்ட்ராலஜி சேனல். இந்த மற்ற சேனலான வாசிராஜ் கைரேகையின் ஜோதிடம் சொன்ன நட்சத்திரங்களின் புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு பலன் போட்டுக்கிறேன், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சனி பெயர்ச்சி பலன் பார்க்கணுமெண்டா இதுல ஆறு ஆறு ராசியா போட்டுக்கிறேன். அதுல வந்து ஒவ்வொரு ராசிக்கும் சனி பெயர்ச்சி பலன் போட்டிருக்கிறேன் கைரே வாசிராஜி கைரேகை ஜோதிடம் சொல்ல. சரி, இது உங்களுக்கான பரிகாரத்தை பார்ப்போம். வியாழன் அன்று ஸ்ரீராம் என்று ஸ்தோத்திரத்தை கண் பண்ணலாம். அதாவது ராமஜெயம் சொல்லலாம். இல்லாட்டி ஸ்ரீராம் அதாவது ஸ்ரீ ராமஜெயம் என்று நூற்றி எட்டு முறை பதினோரு நாட்களுக்கு தொடர்ந்து, இல்லாட்டி ஒவ்வொரு நாளும் ஸ்ரீராமஜெயம் எழுதி வந்தால் இன்னும் நல்லம், சொல்லி வருவதும் நல்லம். அது மட்டுமில்லாமல் பெருமாள் கோயில், ராமர் கோயில், விஷ்ணு கோயில்களுக்கு சென்று வணங்குவது, குருபே குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வணங்கி வருவது, உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடக்கின்றதோ அந்த திசைக்கான கிரகத்துக்குரிய கிரகத்தையும் வணங்குவதும் உங்களுக்கு நன்மைகளை செய்யும். அடுத்தது தனுசு ராசி.